குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பயிற்சி ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்குமே சேத்தாப்புல பயிற்சி, பேர் சேத்தாப்புல உள்ள பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பெண்களுக்கு செவ்வாய் பகவான் கண்டிப்பா முக்கியமா நல்லா இருக்கணும், ஆண்களுக்கு சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். இந்த ரெண்டு கிரகமும் பாருங்க பலத்தோட இருக்குது. ஜூலை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள என்னென்ன ராஜயோகம் இருக்கு அதுக்கான பதிவு தாங்க. ஏன்னா சுக்கிர பகவான் கால புருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல ஆட்சி பலம், நட்பு கிரகமான செவ்வாய் பகவான் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை எங்க இருக்கிறாரு? சிம்மத்துல தைரிய வீரியஸ்தானத்துல சூரியனுடைய வீட்டுல உட்கார்ந்திருக்காரு. அப்ப இந்த ரெண்டு கிரகம் எப்படிப்பட்ட யோகம் இருக்கும்? அது இல்லாம செவ்வாய் போகக்கூடிய நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய சாரத்துல போறார். அப்ப இந்த சார யோகம் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போது இந்த பனிரெண்டு ராசிக்கும். கடைசி மட்டும் வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். அது இல்லாம இந்த குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி எதுலையுமே பாருங்க ஒரு லாபகரமான ராசினா நீங்க மட்டும்தாங்க. எப்போதுமே கும்பராசிக்காரங்க பாருங்க, அது எங்க இருக்கும்? ஒரு மதிப்பு மரியாதை உள்ள இடத்துலதான் இந்த கும்பம் இருக்கும். பார்த்திருப்பீங்க, உயர்ந்த இடத்துலதான் கும்பமே இருக்கும். அந்த கலசத்துடைய உருவம் அங்கே இருக்கும். அப்ப எதுலையுமே பாருங்க தன்மானத்தோடையும் தைரியமான குணமும் ஆஹ் பயங்கரமான ஒரு பிடிவாத குணமும் ஒரு லட்சியத்தை முடிவு பண்ண பின் வாங்காத குணமும் யார்கிட்டங்க இருக்கும்? கும்பராசிட்டு அதிகமா இருக்கும். தன்மானம், தைரியமான குணம், விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம், பயங்கரமான திறமையான குணமும் கொண்ட ஒரே ராசினா கும்பம், கும்பம், கும்பம் தான். அப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த செவ்வாயுடைய கிரக பெயர்ச்சியும் இந்த சுக்கிரவான ஆட்சிப்பட்ட கிரக பெயர்ச்சியும் உங்க வாழ்க்கையில என்னென்ன வெற்றியை கொடுக்க போகுது நல்லா பாத்துக்குங்க. இது முக்கியமான ஒரு காலகட்டத்துல நீங்க நிக்கிறீங்க.
ஏன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு சுக்கிரன் ஆட்சி பெற்ற கேந்திராதிபதி யோகா, அதாவது நாலாம் இடத்துல சுக்கிரன் தான் திக்பலமா இருப்பார். அவருடைய சாரத்துல ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப கண்டிப்பா கும்பராசி மிஸ் பண்ணாம இந்த வீடியோ பார்க்கணும். ஏன்னா உங்க வாழ்க்கையில நிறைய வெற்றிய வெற்றி பெறக்கூடிய காலமாக இந்த செவ்வாயுடைய கிரக பெயர்ச்சி, இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி ஜூலை மாசம் இருபத்தி ஒன்பதுக்குள்ள உங்க வாழ்க்கையை மாத்தும். பாத்துக்கோங்க, கண்டிப்பா மாற்றம் இருக்குது. லைஃப்ல மாற்றம் உண்டு. யாருமே கர்மா இல்லாத உலகமே கிடையாதுங்க. கர்மா இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் இறைவன் கர்மா கொடுத்துப்பான். அந்த கர்மாவை எப்படி எதிர்கொள்ளணும் நம்ம? அதனாலதான் நம்மளுடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்தாங்க. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதை குறைக்கலாம். சில பேர் கும்பராசி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க, அதாங்க கால் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. தசா புத்தி பா மாறுங்க, உங்க விதியை தீர்மானம் பண்ணுங்க. நீங்க எதுக்காண்டி பிறந்திருக்கீங்க, இந்த கர்மா எதுக்காண்டி வந்திருக்குது, நம்ம எதை எதிர்கொண்டா நம்ம எப்படி ஜெயிக்கலாம், இதை நோக்கி போயிட்டே இருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை வெற்றியா மாறுங்க. இப்ப கும்பத்துக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போற, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோங்க. இப்ப பாருங்க, பொதுவான பலன் பார்க்கும்போது பாருங்க, உங்களுக்கு பாருங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, பாதசனி பாதசனி பாதசனி. என்னங்க பாதசனி? ஏன்னா ஒரு வருமானத்தை பொருளாதாரத்தை கண்டு நிறைய பேருக்கு சனி போன சரியில்லைன்னா பிரேக் பண்ணாரு. நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது, கண்டிப்பா பிரேக் பண்ணாரு. வருமான பொருளாதாரம் கண்டிப்பா முப்பது வயசுக்கு மேல உள்ளவங்களாம் கண்டிப்பா வருமானம் நிக்கல, இன்கம் நிக்கல, நண்பர்கள் எதிரி, பழக்க வழக்கம் எதிரி, ஃப்ரெண்ட்ஷிப்பு எதிரி, எல்லாமே எதிரியா மாறுனுச்சு. கேட்டு பாருங்க. குடும்பத்துல நிம்மதி இல்லாத தன்மையை பார்த்தாங்க, கணவனை ஒற்றுமை இல்லாத தன்மையை பார்த்தாங்க, படிப்புகள் ஒரு மந்தமான தன்மையை பார்த்தாங்க. நிறைய பேர் வேலை கிடைக்காம இன்னும் நிறைய பேர் அலையிறாங்க. மார்ச் மாசத்துல இருந்து எனக்கு வேலை இல்லை, எத்தனை பேர் கேட்டு பாருங்க. எப்படி மார்ச் மாசத்துல இருந்து எனக்கு வேலை இல்லை, வேலை தடை இருக்குது, வண்டி வாங்கினது செலவு இருக்குது, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பார்க்குறேன், எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் தாமதமாகுது, படிப்பு கல்வி சுலோவா போகுது. இது மாதிரி தடையும் நிறைய இது பார்த்தது யாருன்னா கும்பந்தான். எழுதியே கொடுக்கலாமே, இடத்துல வழக்கு வழக்கு இல்லாம இருக்க மாட்டாங்க தெரியுங்களா? ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது கும்பராசி தான். இனிமே வாழ்க்கையே மாறுது பாருங்க, பயங்கரமான ஒரு மாற்றம் வரும். எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் வருது. கடன், பகை, எதிரி, பிரச்சனை எல்லாமே சால்வ் பண்ணக்கூடிய நேரம் வருது பாருங்க. திருமண வாழ்க்கை நிறைய பேருக்கு பாதிச்சுச்சுங்க, ரொம்ப பேருக்கு திருமண வாழ்க்கை கண்டிப்பா வரன் பார்த்துட்டு வர்றாங்க, முடிவு பண்ணிட்டு வராங்க. ஆனா திருமணம் ஸ்டாப் ஆகுது. மார்ச் மாசம் நிறைய பேருக்கு பாருங்க தள்ளி தள்ளி போயிருக்கும் பாருங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், திருமணம், படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகத்துல நிறைய தடையை பார்த்தது யாருன்னா அந்த கும்பம் தான். இனிமே பாருங்க எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகும். செவ்வாயுடைய பார்வை, தைரிய வீரிய கிரகம் உங்களை பார்க்குது. சூரியன் அஞ்சாம் இடத்துல, குருவும் அஞ்சாம் இடத்துல, எல்லாமே சேர்ந்து உங்க ராசியை நேரா ஸ்ட்ரைட்டா பார்வையிடுது. ராகு குருவுடைய சாரத்துல, குரு ராகுடைய சாரத்துல பரிவர்த்தனை சார பரிவர்த்தனை யோகம் உங்க வாழ்க்கையை மாத்த போது பாருங்க. எப்படி வாழ்க்கையை மாத்த போது பிரம்மாண்டமான ஒரு பெரிய லெவல்ல உங்களை கொண்டு வைக்க போகுது.
எப்படி பெரிய லெவல்ல கொண்டு உங்களுக்கு உங்களை வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு லெவல்ல கொண்டு வைக்க போகுது. இப்ப பாருங்க, பொருளாதார வருமானம் தசாபத்தி நல்லா இருந்தா வருமானத்துல நகையோ பணமோ வீடோ இடமோ பூமியோ வாங்குவீங்களா வாங்க முடியல கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க வாங்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. எழுதியே கொடுக்கலாம். தசாபத்தி நல்லா இருந்தா இப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பா அமையும். சொத்து பிரச்சனை இருக்காது. எப்படி உங்களுக்கு சொத்து பிரச்சனை, அந்த வழக்கு பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. அம்மாவுடைய சொத்துல இருக்கு பிரச்சனை இருக்கு, அப்பாவுடைய சொத்துல பிரச்சனை இருக்கு, மாமாவுடைய சொத்துல பிரச்சனை இருக்கு. என்னங்க தாங்க பண்றது, எனக்கு சொத்து கிடைக்குமா கிடைக்காது, அந்த சொத்தை வித்தா எனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும், கண்டிப்பா இப்ப கிடைக்கும். சொத்துல உள்ள வில்லங்கள், இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை எதுவுமே இருக்காது. இப்ப நல்ல ஒரு நிம்மதியான தருணத்தை நீங்க பார்க்க போறீங்க, பார்த்துக்குங்க. யாரு? கும்பராசிக்காரங்க. குழந்தை பாக்கியம் நிறையவே கிடைச்சவங்க. இப்பதாங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆசைப்பட்ட குழந்தை, அறிவான குழந்தை, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், திருமணத்துல தடை, அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறவங்க தைரியம் எழுதுங்க. ஆனா ஜூலை மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிருங்க. ஒன்றும் அரசாங்கம் மூலம் உதவி கிடைக்கலாம், இல்லை எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கலாம், இல்லை அரசாங்க வேலை கிடைக்கலாம். இது எல்லாமே பர்ஃபெக்டா சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. யாருக்கு? கும்பராசிக்காரங்களுக்கு. அப்ப டைமிங் பக்காவா இருக்குது. கரெக்டா நீங்க மூவ் பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம் கும்பத்தை பொறுத்தவரை. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு கடன் அதிகமா இருக்கும் பாத்தீங்களா? கடன் ரொம்ப அதிகமா தலைக்கு மேல கடன். இந்த மாசம் பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, இந்த விலையை இந்த விஷயத்துல முடிக்கலாம்னா அது தாமதமாயிட்டாங்க, அந்த கடனே இப்ப இருக்காது. கடன் சுமை குறைஞ்சு வருமான பொருளாதாரத்துல கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றம் வந்து நல்ல நிறைய வெற்றிகள் பார்க்கக்கூடிய நேரம் தான் அந்த கும்பராசிக்கு வருது பாருங்க. எடுத்த காரியம் வெற்றியா வருங்க. எல்லாரும் சொல்லி உங்களை என்ன சொல்லுவாங்க, பாத சனி பாத சொல்லி உங்களை பயமுறுத்துவாங்க. தய பயப்படாதீங்க, எது வந்தாலும் பயப்படாதீங்க. எல்லாமே கர்மா எல்லாமே பறக்க முடியாது. கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் இனிமே வரும். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே கண்டிப்பா யோக கத்துப்பார். இப்ப வண்டியோ வாகனமோ இடமோ பூமியோ மாத்துறதோ எல்லாமே மாத்திங்க. வெளிநாட்டுல வேலை மாத்துறவங்க தயவுசெய்து நிறைய பேர் மாத்திக்கங்க. வெளிநாட்டு வெளியூர்ல வேலை மாறுறவங்க மாறிக்கலாம். நல்ல வேலையா, சூப்பர் வேலையா, அனுகூலமான வேலையா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்குறவங்கலாம் வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். வேற கண்ட்ரிலையும் நல்ல ஒரு மாற்றம் வரும், பார்த்துக்குங்க. இந்த கும்பத்தை பொறுத்தவரை லாபத்தை கொடுத்தே தீருவார், ஒரு மாற்று கருத்தே கிடையாது. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். லாப வருமானம் சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி சூப்பரா இருக்கும் பாருங்க. இப்போ ஒன்றும் இல்லை, மருத்துவத்துறை இருக்கு பார்த்தீங்களா, அது நல்லா இருக்கும். யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க அவங்க நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா இந்த கட்டிட சம்மந்தப்பட்ட துறை, கலைத்துறை எல்லாமே நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, electrical field, share marketing, I T I field, இதெல்லாம் நல்லா சாதிப்பாங்க. இரும்பு சம்மந்த ஒரு வேலை, நெருப்பு சம்மந்த ஒரு வேலை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்காரு. பெண்களுக்கு பாருங்க எல்லாமே வெற்றியாக வரும். திடீர் லாட்ரி யோகம் கண்டிப்பா நிறைய பேருக்கு அடிச்சிடும். இப்ப கொடுப்பாரு பாருங்க பெருங்கொண்ட பணத்தை. வெளிநாடு வெளியில் உள்ளவங்க ஜா தயவு செய்து ஜாதகத்தை பார்த்து கண்டிப்பா யோகத்தை எடுங்க, கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில இருக்குது. இப்ப நட்சத்திர பலன், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பாருங்க, என்னங்க வரும்? முதல் நட்சத்திரமே என்ன வரும்? அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்கிட்ட சூப்பரா இருக்கும். ஆனா ஜனவரி மாசத்துல இருந்து மார்ச் மாசம்ல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுறீங்க. வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் நிறைய தடைகளை பார்த்தது யாருன்னு நீங்க தான். இனிமே பார்க்க மாட்டீங்க. நல்ல ஒரு மாற்றம் வருது. இப்போ கணவனுடைய ஒற்றுமை, வேலை உத்தியத்துல ஒரு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றங்கள், கட்டிடத்துறை, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பராக இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்கள் பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்குது. அவிட்டத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான ஒரு நேரத்தை கடத்து பார்த்து. அடுத்து சதயனத்தில் பிறந்தவங்க எதுலையுமே பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. கூடிய கற்பனை எல்லாமே பிரம்மாண்டமாக பெருசாக நம்ம சாதிக்கணும் எண்ணம் தான் மைண்டில் ஓடும். நீங்க இனிமேல் உங்கள் கற்பனை எல்லாமே நிஜமாக போதுங்க. ஒரு சுப செலவு, சுபகாரியங்கள், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், படிப்புகளில் மாற்றம், அடுத்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகக்கூடிய அமைப்புகள், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், பூர்வீக சொத்துல வழக்குகள் எல்லாமே சரியாகக்கூடிய நேரம் வருது பாருங்க. நீங்க தைரியமா இருங்க, இனிமேல் எல்லாமே வெற்றியா மாறும். காசு பணம் வருமான இன்கம்ல சூப்பரான ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துல பாருங்க, எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போகிற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போகிற குணமும் ரொம்ப நாகரிகமான குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமேல் எடுத்த காரியம் நல்லா வெற்றியா வருது. இப்போ பாரு, கலைத்துறை, இசைத்துறை, படிப்புகளில் மாற்றம், தொழிலில் மாற்றம், லாபத்தை பார்க்கறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, அரசியல போகிறது, அரசாங்கத்துல முயற்சி பண்ணி போகக்கூடிய ஒரு தலைமை பொறுப்பு கூடிய அமைப்பு நல்லாமே தேடி வருது பாருங்க. நல்ல ஒரு மாற்றம் ஜூலை மாதம் பதினஞ்சாம் தேதி உங்க வாழ்க்கையில் நிறைய ஒரு வெற்றிகள் தேடி வருது. வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி, சுக்கிர பகவானுடைய ஆட்சி பெற்ற பயிற்சி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.